ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலாஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரீவும் பாஸ்மகே நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகேசைங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்ன பலன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோள் சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூணையும் வருஷப்படுத்தி வருஷப்படுத்தி பார்க்கலாம் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்த இல்லையானால் குரு சுக்ரன் புதன் சூரியன் நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த வாரம் இந்த வாரம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கும்போது நான்கு கிரகங்கள் இருக்குது கேது பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் பூராட நட்சத்திரம் அதாவது தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் இருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் இதன் மூலியமாக அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த நாலு ராசியிலையும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் செவ்வாய் பகவான் அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மேஷராசிக்கு பெயர்றார் இது வந்து மாத பயிற்சி இருந்தாலும் இந்த வாரத்தில் வருது மேஷத்தில் போய் ஆட்சி பெற்ற ஆண் செவ்வாயாக இருக்க போகிறார் பெரிய ஏற்றத்தை எல்லாம் கொடுக்க போகிறார் பெரிய மாற்றங்களை எல்லாத்தையுமே கொடுக்க போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த விசேஷ நாட்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஸ்ரவண விரதம் அதாவது திருவோண விரதம் திரு என்ற அடைமொழி கொடுக்கப்பட்டது ரெண்டு நட்சத்திரங்களுக்கு ஒன்று திரு ஆதிரை இன்னொன்று திரு ஓணம் திரு ஆதிரை நடராஜருக்கு பெரிய விசேஷம் திரு ஆதிரை அப்படின்றது பெரிய விசேஷம் பெரிய அதாவது திருவாதிரை களி அப்படின்னு சொல்லுவா ஆதிர ஆருத்ரா தர்சனம்ன்றது பெரிய விசேஷம் ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு விஷயம் ஸ்ரவணம் அதாவது திரு ஓணம் அப்படின்றது பெருமாள் நட்சத்திரம் திரு ஓண நட்சத்திரம் அப்படின்றது இதுவும் பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடியது திருவோணத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா திருவோணம் சனி பகவானுடைய ச ராசியில் வர்றது பெரிய விசேஷம் ஏன்னா சனி பகவான் துலாத்தில் உச்சம் வர்றார் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது சாராமல் இருக்கக்கூடியவர் சனி பகவான் அதனால தான் அவர் வந்து அவருடைய மாற்றங்கள் எல்லாமே வந்து ஒரு பெரிய சேஞ்சஸை லைஃப்பில் பண்ணும் எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு சரியான அது எது சரியோ அதை மட்டும்தான் பண்ணுவார் தவறான விஷயம் செய்ததற்கு உண்டான தண்டனையும் சரியான விஷயத்திற்கு உண்டான பலன்களையும் தனித்தனியாக கொடுக்கக்கூடியவர் அதையும் இதையும் கம்பைன் பண்ணி இதில் ஒரு எழுபது மார்க் இருக்குது அதில் ஒரு நூறு மார்க் இருக்குது நூற்றி எழுபது மார்க் என்ன பண்ண முடியாது போய் மிச்சம் முப்பது மார்க் போடலாம் நூறு மார்க் நன்மை பண்ணியிருக்கார் அப்படின்றதெல்லாம் கிடையாது எழுபது மார்க்கு நெகட்டிவ் பண்ணியிருந்தீங்களே ஆனால் அதாவது தவறுகள் செய்திருந்தால் அந்த எழுபதுக்கு உண்டான தண்டனையும் நூறு சதவீதம் நீங்கள் வந்து நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா அதற்கு உண்டான புண்ணியகர்மாவுக்கு உண்டானதையும் ஒரு சனி எந்த ஒரு விஷயத்திலையும் வேறுபாடுகள் கொடுக்க மாட்டார் அந்த ராசியில் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் வர்றது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த இந்த சவண நட்சத்திரம் திரு ஓணம் இருபத்தி எட்டாம் தேதி சிரவண விரதம் இருப்பாள் அதனால் சிரவண விரதம் அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் சிரவண விரதம் இருக்கிறதும் கடன் அதிகமாக இருக்கிறவர்கள் வந்து க சவண விரதம் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவர்களுக்கு அடுத்த வருஷத்துலேயே இந்த கடன் தீர்றதும் குழந்தை பிராப்தி ஏற்படுறதும் நிச்சயமாக நடக்கும் உடல் உபாதைகளுக்கும் வந்து இந்த சிரவண விரதம் இருப்பா அதாவது யாராவது ஒருத்தர் சிக்கா படுத்துன்னு இருக்கா இந்த மாதிரியான விஷயங்களும் இருபத்தி எட்டாம் தேதி இந்த கத்திரி வெயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் முடியறது அதாவது சாயந்தரம் முடியறது ப்ராக்டிக்கலி பார்த்தா அடுத்த நாள் கார்த்தால் சூரிய உதயத்தும் போது அக்னி நட்சத்திரம் இல்லாமல் இருக்கும் அக்னி நட்சத்திரத்துடைய நட்சத்திரத்தை விட்டு வெளியே வந்துடுறாரு அதாவது பரணி கிருத்திகை ரோகிணி ரெண்டாம் பாதம் வரலும் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறோம் சூரியன் இருக்கிற நட்சத்திரம் சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் இல்லை சூரியன் இருக்கிற நட்சத்திரத்தை சொல்கிறோம் இந்த நட்சத்திரம் பிரகாரம் வந்து ரோகிணி ரெண்டாம் பாதத்தை தாண்டிரர் அதாவது சூரிய பகவான் இதன் மூலியமாக அக்னி நட்சத்திரம் காலகட்டம் முடியிறது அதீதமான வெயில் காலகட்டம் குறையிறது இது ஒரு நல்ல விசேஷம் இதற்கு பிறகு உங்களுக்கு அதாவது மழை சலனங்கள் இருக்கும் அதை தவிர வெப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த உங்களோட அதாவது பொதுவாக இருபத்தி அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வைஷ்ணவ ஏகாதசி வைஷ்ணவ ஏகாதசி ஏகாதசியினுடைய இது ஏகாதசி பார்த்த உபவாசம் இருந்து பெருமாளை தியானம் பண்ணி பெருமாளுக்கு உண்டான ஸ்லோகங்களை சொல்லி பண்ணுறதன் மூலியமாக மோட்சம் கிடைக்கிறதுன்ற ஒரு நம்பிக்கையில் வைஷ்ணவர்கள் இருக்கிறார் இந்த வைஷ்ணவ ஏகாதசிக்கும் மிச்ச ஏகாதசிக்கும் என்ன வித்தியாசம்னா வைஷ்ணவ ஏகாதசின்றது சூரிய உதயத்திலிருந்தே ஏகாதசி இருந்ததா இருந்தே இருந்தால் மட்டும்தான் வைஷ்ணவ ஏகாதசின்னு எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு நாழிகையோ அறநாழிகையோ பத்து விநாழிகையோ இந்த மாதிரி ஒரு தசமி சேர்ந்து இருந்திருத்தையான அது வைஷ்ணவ ஏகாதசியாக எடுத்துக்கொள்ளப்படாது அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசின்னும் போது சூரிய உதயத்தின் பொழுது ஏகாதசி இருக்கணும் அதுதான் வந்து வைஷ்ணவ ஏகாதசியினுடைய தாற்பயம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா வைஷ்ணவ ஏகாதசியில் வைஷ்ணவர்கள் உபவாசம் இருந்து அன்றைக்கி ஒரு நாளும் வந்து பெருமாளுக்கு இதுவாக இருந்து அடுத்த நாள் துவாதசி மட்டும்தான் பாரணம் பண்ணுவோம் அதாவது பா துவாதசி அன்றைக்கி தான் சாப்பிடுவோம் வயசானவா இவாள்லாம் வந்து சுஜி பண்ணுறது சா சாப்பிட்டு சுஜி பண்ணி சாப்பிட்றது வழக்கமாக இருக்கும் சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டிரமும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் இதனால் சந்திராஷ்டிரமம் தண்ணிக்கு புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்க கோ இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுங்க பசும்பால் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஆறு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் காலில் வந்துகிட்டு கீழே வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு என்னுடைய மொபைலுக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சாள்னா அதில் சந்தி இருக்கான்றத பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன இன்றைய கோச்சார நிலைமை பிரகாரம் எப்படி இருக்குது உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன் அதுக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தினதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்பொழுதும் மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை உண்டான பலன்கள் பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் இல்லியம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் அதீத வலு பெற்றிருக்கு பதினொன்றாம் இடத்துல ரெண்டு இயற்கை சுபர்கள் ஆட்சி பெற்ற சுக்கர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்போது கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் வரப்போகக்கூடிய வாய்ப்புக்கு நிச்சயமாக உண்டு திருமண பாக்கியம் வந்தாச்சு உங்களுக்கு இந்த இளைஞர் இளைஞர்களுக்கு வந்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் இந்த வாரத்தை வந்து திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து சப்தமத்தை பார்க்கறது பெரிய விசேஷம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது ஏழாம் அதாவது அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம் இவ்வளவு நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் அதாவது க கல்யாணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் குழந்தை பிராப்திக்கு நிச்சயமாக இந்த காலம் நிச்சயமாக கை கொடுக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் சிறு சிறு தடங்கள் வந்தாலும் முயற்சியில் வெற்றி வெற்றி பெறக்கூடிய வாய் வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் நிச்சயமான வெற்றி உங்களுக்கு சேர்த்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பதினொன்றாம் இடம் அதீதமாக வலுப்பெற்று போயிருக்கு சூரிய பகவான் அங்கே இருக்க சூரியன் புதன் மற்றும் குரு சுக்ரன் நான்கு கிரகங்கள் இருக்குது நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ராசிநாதனால் சந்திர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் அதாவது இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் சந்திர பகவான் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு நாலு நாலரை மணிக்கு வந்து உங்களுடைய ராசியில் நாலரை மணி வரலாம் இருக்கார் அதில் இதன் ஆறாம் இடத்துல இருக்க இதன் மூலியமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு இந்த வாரத்தில் சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா விதமான ஏற்றங்கள் கிடைக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஆ ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருபத்தி ஏழாம் தேதி இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு ஏற்றரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் சமசப்தமத்தில் சந்திர பகவான் இருக்கார் உங்களுடைய ராசிநாதனே சமசப்தமத்தில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய திங்கிங் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய வாய்ப்பு எதிர்பால் நினைத்தவர் நல்ல ஒரு ஏற்றம் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இளையானார் எட்டாம் இடத்துல இருக்கார் சனி பகவானோடு சேர்ந்து சந்திர பகவான் போகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணிக்கு மேலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பத்தரை பதினோரு மணி வரலும் வந்து எட்டாம் இடத்துல இருக்க சந்திராஷ்டம காலம் அஷ்டமத்தில் சனி பகவான் அஷ்டமத்தில் சந்திர பகவான் ரெண்டு பேரும் ராசிநாதனும் இருக்க அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஜாக்கிரதையாக செய்கிறது நல்லது ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து ரொம்பவும் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் ராசியின் அதிபதி அங்கே போய் இருக்கிறதும் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய செட்பேக்கை கொடுக்கும் தேவையற்ற விஷயங்களில் தலையிடாதீங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக போங்க அரசாங்கம் சொல்லப்பட்ட விதிகளையும் மீறாதீங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இது வந்து இருபத்தி ஏழாம் தேதி ராத் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பத்தரை மணி வரலும் இந்த காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டமத்துக்கு வேறு வேறு வழி இல்லை நீங்கள் அந்த காரியத்தை பண்ணி தான் ஆகணும் எடுத்த காரியத்தை அப்படின்ற இதுவாக இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அதை பண்ணிவிட்டு போங்க சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் ராகுவோடு சேர்ந்து சந்திர பகவான் இந்த வாரம் போகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பத்தரை மணிலேருந்து மூணாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பொதுவாகவே உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதுவும் வந்து இந்த அதிவேகமாக அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்லக்கூடிய இந்த சாப்பாட்டு பொருட்கள் அது தவிர வந்து இந்த வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் வந்து ஒரு பத்து தேங்காய் வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா ரெண்டு நான் ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு வாங்கும் எதுக்கு பத்து தேங்காய் சொல்கிறேன்னா இதை தானமாக கொடுக்குறதன் மூலியமாக உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் கம்மியாகும் அப்படின்றது சொல்கிறேன் கோவிலில் கொண்டு போய் கொடுங்க அவள் யார் கொடுக்குறாலோ கொடுக்கட்டும் சரியாக தேங்காயை உடைச்சி பிரசாதமாக ஆக்கி பெருமாளுக்கு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாேருக்கும் தானமாக கொடுக்க சொல்லுவோம் இந்த வாரம் ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாரமாக அமையும்